என்னாச்சு? நீ அப்ப நம்ம போலீஸ்காரங்க பேசுமா? ஆச்சிதா. போலீஸ்காரங்க அண்ணன் கம்மி அடிச்சுக்க வந்ததா? தங்கச்சி கூட்டிட்டு வாங்க.
ஐயோ, போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டானே, தங்கச்சி அடிச்சிட்டானே. கமிஸ்கா போலீஸ் ஸ்டேஷன் போய்.
ஜோயலே, என்னை சஷ்மிகா அடிச்சிருச்சு சட்டுன்னு.
சத்தில
இவதான் அடிச்சா. என்ன சொன்ன?
ஜஸ்மிகா, நீ தான் போலீஸா?
போலீஸே நான் தான்டா. இங்க வாடா, உங்களுக்கு ரெண்டு பேருக்கு பூசியை போடுறேன்.
போல.
வா. வர முடியாதுல்ல, முட்டி போடல. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் அடி வாங்க. என்னது கட்டி பிடிச்சிருக்கிய? மூக்குலயே ஒரு பஞ்சு. ஊசியா இருக்கிற மூக்கு மடிச்சு போயிரும். ஜோயல் போனுக்கு எடுத்து போலீஸ்காரர் இருக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதான் எங்கள் ரெண்டு பேரோட சைனீஸ் பஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டீச்சர் வருவாங்களா? ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க, கீழே போய் உட்காருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹிந்தியில உங்களுக்கு ஒரு ரைம் சொல்லி கொடுக்க போறேன். உட்காருங்க. சப் போலியே மாமா சொல்லு. சத்தமா சொல்லு. சப் போலியே மாமா. சப் போலியே मामा सब बोलिए मामा.
மாமா மாமா.
इंग्लिश मीनिंग से मैडम.
மாயா.
हरे भैया
Arabia.
1 kilo बकरी का मांस दीजिए.
kilo பகி கா பான்ஸ் பெட்டியா.
हो brother, give 1 kg
ஓ 1 kg
goat
goat.
நாளையிலேருந்து ஜோயல் வீட்டுக்கு வர மாட்டேன்.
plus.
என் கமிஸ்கா அவனே விளையாட வந்திருக்கான் ஸ்கூலுக்கு போயிட்டு. நாளையிலேருந்து நீ இப்படி பண்ணி ஜோயல் வீட்டுக்கு வர மாட்டேன்.
சரி வாங்க வாங்க விளையாடலாம்.